அனைவருக்கும் வணக்கம். muppattan vazhikatti channel வழியாக இன்று பார்க்க இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், இன்று பெரும் பிரச்சனை குழந்தை பாக்கியம் இல்லாமல் எவ்வளவோ அவதிப்படுகிறார்கள் ஜனங்கள். அதாவது ஒரு விசேஷத்துக்கு போனால் கல்யாணம் ஆகி 10 வருடம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த பிள்ளைக்கு குழந்தை இல்லை, இன்னும் அந்த பையனுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. சிலர் நேரடியாக பேசுவாங்க, சிலர் மறைமுகமாக பேசுவாங்க. அது எவ்வளோ ஒரு மன அழுத்தமாக இருக்கும். அந்த மாதிரி தயவு செய்து யாரும் பேசாதீங்க. யாரும் குழந்தை வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஒரு சாப்பாடு இல்லை பணம் காசு கூட வேண்டான்னுவாங்க, குழந்தை வேண்டாம்னு சொல்லுவாங்களா? அவங்களுக்கு அந்த நேரங்கள் அமையல, அதனால அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் அமையாம இருக்கு. இந்த மாதிரி நிறைய கணவன் மனைவிக்குள்ள யாருக்கு கணவனுக்கு இருக்கும் பிரச்சனை இல்லை மனைவிக்கு இருக்கும் பிரச்சனை, சின்ன பிரச்சனை தான், அது எளிய முறையில் தீர்த்துக்கலாம். ஆனால் அது சரியான முறையில் வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் அது வெளியே சொல்லாமல் இருக்கிறதுனால அது அவங்க எவ்வளோ அசிங்கப்படுறாங்க, அவமானப்படுறாங்க. இதனால குடும்பத்தில் தினமும் சண்டை வரும். இது ஒரு காரணமாக காட்டி கணவன் குடிப்பான். இல்லை சிலர் இப்போ பெண்களே குடிக்கிறாங்க. எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரால தான் பிரச்சனை, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பெண்களும் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க, ஆண்களும் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. குடிதானா காரணம் இல்லை. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ வழிமுறை இருக்குது, எவ்வளோ வழிகாட்டிங்க இருக்காங்க. அவங்கள நாடுனீங்கனாக்கா உங்களுக்கு அதுக்கு வேண்டிய தீர்வெல்லாம் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம அதை பற்றி தான் நம்மளும் சொல்ல போகிறோம். இன்னைக்கு இந்த நாள் இந்த குழந்தை இல்லாததுனால டைவர்ஸ் எல்லாம் ஆகிடும். ஒரு வருஷத்துல டைவர்ஸ் ஆகும், 3 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் குடும்பம் பண்ணிட்டு இல்லை குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு வேண்டாம், நான் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பெண்ணும் பிரிஞ்சு போடும், இல்லை ஆணும் பிரிஞ்சு போவாங்க. இதெல்லாம் யாரும் பிரிஞ்சு போவானாங்க. இதுக்கு எளிய முறையில் மருந்து இருக்குதுங்க. 48 நாள் தாங்க. ஏன் 24 நாள் அந்த மருந்தை பச்சையாக எடுத்துக்கினீங்கனாக்கா, அதாவது காயறதுக்கு முன்னாடி அந்த மூலிகை எடுத்துக்கினீங்கன்னா உங்களுக்கு போதும். 24 நாள் மட்டும் எடுத்தாலே போதும். அதே வந்து நாங்கள் பச்சையாக எடுத்துக்க முடியல சூழ்நிலை என்ன பண்ணுறது அப்படின்னா, அதே மூலிகையை காய வச்சு பவுடர் ஆக்கி அது அளவு ஒரு அளவு இருக்குது, இவ்வளோ அளவு தான் நம்ம காஞ்ச பவுடர் ஒரு வேலைக்கு சாப்பிடணுன்றது இருக்குது. அதை வந்து அளவாக சித்த வைத்தியர்கிட்ட கேட்டால் கரெக்டாக கொடுப்பாங்க. நாங்களும் அந்த மாதிரி கொடுத்துன்னு தான் இருக்கோம். நீங்கள் அதை சாப்பிடுங்க. நாங்கள் பெருசாக இப்போ இதுக்கெல்லாம் வந்து பணம் காசெல்லாம் எதிர்பார்க்கறது கிடையாது. ஏன்னா குழந்தைய வரத்தை கொடுக்கறது நம்ம யார், அதுக்கு இயற்கை தான் கடவுள். அவர் கொடுக்குறாரு. அவருக்கு நம்ம வந்து நம்ம ஒரு துண்டு வேலை செய்கிறோம், அவ்வளோதான். அது என்னவோ அதுக்கு மட்டும்தான் எதிர்பார்க்க வேண்டிய. இதுக்கோசரம் நம்ம 1 லட்சம் கொடுங்க, 2 லட்சம் கொடுங்க, நாங்கள் அப்போ தான் அந்த மருந்து கொடுப்போம், உனக்கு நாங்கள் குழந்தை பாக்கியம் நான் 48 நாளில் குழந்தை பாக்கியம் உண்டாயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்டாகும். 48 நாளில் குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாயிடும். ஆனால் அதுக்குன்னுலாம் நம்ம பணம் அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது, கொல்லக்கூடாது. அது சாபமாயிடும். ஒரு மூலிகைக்கு வேண்டியான எடுக்கக்கூடிய கூலிகள் என்ன, அது எவ்வளோ தூரம் காடு வயல் நடந்து போகணும், கொண்டு வரணும், அதுக்கு வேண்டியான கூலி என்ன, அதுதான் கேட்கணும். அதுவே நம்ம கேட்கக்கூடாது. இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம அவ்வளோ தூரம் போயிட்டு கொண்டு வரணும் போகணும் போது அதை வேணா கேட்கலாம். அதிகமாக கேட்கக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. அதெல்லாம் பாவ செய்யும். அதனால இந்த மருந்து இதுக்கு வேண்டியான எளிய வகையில் இந்த மருந்து நம்மள்கிட்ட இருக்குது. அந்த மருந்து என்னன்றது நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த மருந்துக்கு பேர் தான் கட்டுக்குடி. ஒரு 2 வகை இருக்குது. ஒன்று பெண் கட்டுக்கொடி, இன்னொன்று ஆண் கட்டுக்கொடி. இதில் பெண் கட்டுக்கொடிக்கு தான் அதிகமான சத்து இருக்குது, அந்த குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய தன்மை ஆண் கட்டுக்கொடிக்கும் இருக்குது. அது அதிகமாக சாப்பிடணும். இது பெண் கட்டுக்கொடி ஒரு அளவாக சாப்பிட்டாலே போதும். அதனால் இந்த கட்டுக்கொடியினுடைய தன்மை, இந்த கட்டுக்கொடி எப்படி இருக்கும், இது என்னென்ன செய்யும் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அந்த மருந்து என்னன்றது நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த மருந்துக்கு பேர் தான் கட்டுக்கொடி. ஒரு இரண்டு வகை இருக்குது. ஒன்று பெண் கட்டுக்கொடி, இன்னொன்று ஆண் கட்டுக்கொடி. இதில் பெண் கட்டுக்கொடிக்கு தான் அதிகமான சத்து இருக்குது. அந்த குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய தன்மை ஆண் கட்டுக்கொடிக்கும் இருக்குது. அது அதிகமாக சாப்பிடணும். இது பெண் கட்டுக்கொடி ஒரு அளவாக சாப்பிட்டாலே போதும். அதனால் இந்த கட்டுக்கொடியினுடைய தன்மை, இந்த கட்டுக்கொடி எப்படி இருக்கும், இது என்னென்ன செய்யும் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இது பாருங்க, இதுதான் கட்டுக்கொடி, அதாவது பெண் கட்டுக்கொடி. இதுக்கு பேரு பெண் கட்டுக்கொடி. இந்த மாதிரி கொடியை நம்ம தான் போடும். இது பாருங்க, இலை பின்பக்கம் இப்படி இருக்கும். இப்போ கொஞ்சம் பச்சை நிறத்துல இருக்கு, இது கொஞ்சம் லேசா சாம்பல் நிறங்கள்லயும் இருக்கும். இதுதான் கட்டுக்கொடி. இதை வந்து பச்சையா சாப்பிட்றதுக்கு ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி கிள்ளி ஒரு ஒரு இலையா இதுல ஏதாவது பூச்சி எதனா இருக்குதா இல்லையான்னு பார்த்து இந்த மாதிரி நம்ம கிள்ளி எடுத்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவு, இப்படி ஒரு கைப்பிடி அளவுக்கு பிரிச்சு எடுத்து அதை காலையில வெறும் வயிற்றுல ஆளுக்கு ஒரு கைப்பிடி அளவு மென்று நம்ம சாப்பிட வேண்டியது. ஒன்றும் அரைக்க இரைக்க எதுவும் தேவையில்ல. அப்படியே மென்று நல்லா மென்று சாப்பிட வேண்டியது தான். மென்று சாப்பிட்டோம்னாக்கா போதும். மென்று சாப்பிட்டு தண்ணி வாய் கொப்பளிச்சு தண்ணி மீங்கிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம சாப்பாடு ஏதாவது சாப்பாடு நம்ம என்ன சாப்பாடு நம்மளுக்கு பிடிக்குதோ அந்த சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். இந்த கட்டுக்கொடி இதுதான் கட்டுக்கொடிங்க. இதில் இன்னொரு வகை இருக்குது, அது ஆண் கட்டுக்கொடின்னு சொல்லுவாங்க. இது பெண் கட்டுக்கொடி. இந்த பெண் கட்டுக்கொடிக்கு அதிக பவர். இந்த குழந்தை இல்லாத இருக்கிறவங்களுக்கு பெண்ணுக்கு பிரச்சனை இருக்குது, இல்லை ஆணுக்கு பிரச்சனை இருக்குது, ரெண்டு யாருக்கு பிரச்சனை இருந்தாலும் ரெண்டு பேருமே சாப்பிடணும். ரெண்டு பேருமே நீங்கள் வந்து பச்சையாக சாப்பிடும் போது வந்து 24 நாள், இதே பவுடர் ஆக்கி சாப்பிட்டாக்க 48 நாள் கட்டாயம் ஒரே ஒரு டைம்.
இது கைப்பிடி அளவு இவ்வளோ இவ்வளோ அளவு. இதை வந்து ஒரு ஆள் இவ்வளோ அளவு, ஆண் இவ்வளோ, பெண் இவ்வளோ. காலையில் சாப்பிடணும். காலையில் வெறும் வயிற்றுல குளிச்சுட்டு நம்ம சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு, கடவுளே நான் இந்த இயற்கையாக நீ கொடுத்ததை நான் இதை நான் சாப்பிட்றேன், எனக்கு பிள்ளை வர வேணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கின்னு சாப்பிட்டாலே போதும். 48 நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது வந்து சித்தர்கள் சொல்லி வச்சது. இதுக்கு பேர் கட்டுக்கொடி. கட்டுக்கொடி நீரை கட்டும், விந்தை கட்டும், அந்த மாதிரி ஒரு குணமுடையது இது. நம்ம இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், தண்ணி எவ்வளோ சீக்கிரமாக கட்டுதுன்னு பாருங்கள். அதுக்காக மட்டும் இல்லை, இது ஒரு சும்மா மோடி மாதம் வித்தை காட்டுற மாதிரி இதை தழைய இது பண்ணால் மூலிகைனால எல்லாம் வேணாலும் பண்ணலாம்னுட்டுன்னு. கட்டாயம் இது மாதிரி சித்தருங்க நிறையா பேர் இன்றைக்கும் சரி, சித்த வைத்தியருங்க நிறையா பேர் குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கட்டுக்கொடியை தான் கொடுத்து இன்றைக்கி குழந்தை பாக்கியம் உண்டாகி இருக்குது. பெரும் பிரச்சனையே குழந்தை பாக்கியம் தான். ஏன்னா இன்றைக்கி கோடி கோடியாக சுற்றுறோம், இப்போ எனக்கு இப்போ ஒரு குழந்தை இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா கட்டாயம் உங்களுக்கு குழந்தை உண்டு. நீங்கள் கடவுளை நம்புறீங்களோ இல்லை இயற்கையை நம்புறீங்களோ, எதை நம்புறீங்களோ எனக்கு தெரியாது. ஆக மொத்தம் இயற்கையினால் குழந்தை பாக்கியம் கொடுக்க முடியும். 100க்கு 100. இதுமாதிரி நிறையா பேருக்கு இந்த மருந்து கொடுத்து குழந்தை பாக்கியம் உண்டாகிருக்குது. இது கட்டாயம் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் கேட்டு பாருங்கள். கட்டுக்கொடி, பெண் கட்டுக்கொடி, ஆண் கட்டுக்கொடி. இதில் பெண் கட்டுக்கொடிக்கு தான் அதிக பவர், ஆண் கட்டுக்கொடிக்கு கம்மியான பவர் தான். இது எப்படி நீரை கட்டுதுன்றதை பார்க்க.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா உரலில் போட்டு நம்ம நசுக்கி எடுத்துக்கணும். நசுக்கி எடுத்துக்கினா இப்போ இதை பாருங்கள், இது எப்படி இது வந்து அந்த இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். இதை பாருங்கள், இந்த கட்டுக்கொடுனுடைய இது எந்த அளவுக்கு இப்போ கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். இது ஃப்ரிட்ஜிலேயோ மித்ததுலாம் வைக்கிறது இல்லைங்க, அது அப்போயே கூடிடும். அது இது சும்மா டம்ளரில் அதில் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு காட்டணுன்றதுக்கோசரம் காட்டுறேன். இப்போ அதை பாருங்கள், ஊற்றுறேன் பாருங்கள் எப்படி ஆயிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி இன்னும் கெட்டியாகிடும். இன்னும் ஒரு மணி நேரம் நம்ம வச்சுருந்தோம்னாக்கா இன்னும் பயங்கரமாக கெட்டியாகிடும். நல்லா எடுத்து நம்ம அழகாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். எல்லா குழந்தைங்களுக்கும் தாராளமாக ஒரு 50 கிராம் அளவுக்கு ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ஒன்றும் ஆகாது. இது அந்த மாதிரி நம்ம குழந்தைங்களாம் குடிக்கும்போது நல்லா ஜில்லுன்னு இருக்கும். சாப்பிட்ட உடனே உடம்பெல்லாம் ரொம்ப சூடாக இருக்குது, உடனே சூடெல்லாம் குறைஞ்சிடும், போயிடும். அதேமாரி மலட்டுத்தன்மையே போய்க்கிடும். இதுக்கு அந்த மாதிரி ஒரு இது, அதனால தான் இதுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இது. இதை பாருங்கள், நல்லா எடுக்கும் பாருங்கள், எப்படி கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு காட்டணுன்றதுக்கோசரம் தான் அந்த மாதிரி. பாருங்கள், இது இப்படி இந்த மாதிரி நம்ம எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் வந்து என்னன்னாக்கா, மது அருந்தக்கூடாது. இந்த மருந்து வந்து நம்ம குழந்தைக்குன்னு சாப்பிடும்போது எந்த ஒரு கல் சாராயமும் எதுவுமே சாப்பிடக்கூடாது. உடம்புக்கு ரொம்ப சூடான பொருளும் சாப்பிடக்கூடாது. தினமும் காலையில் குளிச்சுட்டு நம்ம உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை வேண்டிங்கன்னு இந்த தழையை வந்து, இந்த கட்டுக்குடி தழையை வந்து ஒரு கைப்பிடி அளவு நம்ம பிரித்து தினமும் பச்சையாகவே வந்து 24 நாள் சாப்பிட்டுன்னு வந்தோம்னா போதும், பச்சையாக சாப்பிடும்போது. ஆனால் இதே காய வச்சு நம்மளுக்கு பச்சையாக கிடைக்காது. சில டைமுங்களில் பச்சையாக தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னும் போது கிடைக்காது. அப்போ காய வச்சு இது பண்ணோம்னா நெயலில் தான் உணர்த்தணும். இதை நெயலில் உணர்த்தி பவுட்ரு ஆக்கி அந்த வந்து நம்மளுக்கு ஒரு அளவு இருக்குது, இவ்வளோ அளவுன்னு சொல்லிட்டு அளவு இருக்குது. அது 48 நாளைக்கு கொடுப்பாங்க. காய வச்சா 48 நாளைக்கு, பச்சையாக சாப்பிட்டாக்கா 24 நாள் சாப்பிட்டா போதும். அரை மண்டலம் பச்சையாக சாப்பிட்டாக்கா, காய வச்சு சாப்பிட்டா ஒரு மண்டலம். இதை நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டு வந்தால் போதும். ஒரு 48 நாளைக்கு சாப்பிட்டாலே போதும். ஆண் பெண் இருவரும் கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது வந்து நம்மளுக்கு இயற்கை கொடுத்த ஒரு குழந்தை பாக்கியம், இதுக்கு பேர் நம்ம குழந்தை பாக்கியத்தினுடைய தழன்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் முன்னோர்கள் வந்து இந்த நீர் கட்டுறதுனால, விந்து கட்டுறதுனால நீர் கட்டு, விந்து கட்டு, கட்டுக்கொடி, கட்டு அப்படின்றதுனால கட்டுக்கொடின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த கட்டுக்கொடியில் இன்னும் நிறையா விஷயங்களுக்காக பயன்படுது. இதில் முக்கியமான விஷயம் குழந்தை பாக்கியத்துக்காக பயன்படுது. இந்த மருந்து வந்து நீங்கள் உங்களுக்கு அறியாமல் எங்கேயாவது தெரிஞ்சிருந்தால் ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு கட்டாயம் தெரியும். அவங்கள கேட்டிங்கன்னா கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா சித்த வைத்தியர்கள் நிறையா பேர் இருக்காங்க. கோடியான கோடி சித்த வைத்தியர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்டிங்கனாலும் கொடுப்பாங்க. நாட்டு மருந்து கடையில் பவுடராக கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் இல்லை எங்ககிட்ட கேட்டாலும் நாங்களும் கொடுப்போம். எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்கள் muppattan vazhikatti channel மூலிமா எல்லாருக்கும் நாங்கள் அரிய வகையான மூலிகை எல்லாத்தையும் நான் தெரிவிச்சுன்னு வரேன். எங்ககிட்ட நீங்கள் இப்போ கீழே வந்து ஃபோன் நம்பர் இருக்கும். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க. அதுக்கான விளக்கத்தை எல்லாத்தையும் சொல்கிறேன். எந்த ஒரு மருந்துமே ஒரு பித்தம், வாதம், கபம் அப்படின்னு நாடி பிடிச்சி பார்த்து தான் மருந்து எதையுமே கொடுக்கணும். எல்லாரும் எளிய முறையில் மருந்து சொல்லலாம். எல்லாருமே சொல்லலாம். எல்லாருக்கும் ஏன்னா அவங்கவுங்க தாத்தா பாட்டி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. எனக்கும் அந்த மாதிரி எங்கள் பாட்டன் பாட்டனாக சொல்லி அந்த வழிமுறையில் தான் நானும் இன்றைக்கி நான் சொல்லின்னு வரேன். ஆனால் வைத்தியர்களுடைய அறிவுரையின்படி தான் மருந்து எதையுமே எடுத்துக்கணும். எப்போ எந்த ஒரு பக்க விளைவும் வராது. இந்த மருந்தும் எல்லாரும் எடுத்துக்கலாம், எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் மது அருந்தக்கூடாது. இந்த மருந்து சாப்பிடும் போது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இப்போல்லாம் எல்லாருமே சரிசமமாக சாப்பிட்றாங்க. நான் யாரையும் குற்றம் சொல்ல விரும்பலை. உங்களுக்கு குழந்தை வேணும்னா இந்த மருந்தை கட்டாயம் சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இதை நீங்கள் 100க்கு 100 யார் எது உங்களுக்கு எவ்வளோ சித்த வைத்தியர் இருக்காங்க, யாரை வேணாலும் கேளுங்க, எல்லாருமே சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு எந்த ஒரு ஒளிமறைவும் கிடையாது.